Sir வணக்கம். I'm Elango, மதுரையிலேருந்து தான் வரேன். நான் வந்து பாஸ்ட் வந்து ஒரு 30 வருஷம் வெளிநாட்டில் இருந்தேன். ஒரு 7 வருடத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு காலில் வந்து ரெண்டு பக்கம் வலது கால் இடது கால் ரெண்டுமே வந்து இந்த குதிவாதம்னு சொல்கிற மாதிரியே வந்து ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது. அப்போ நான் ஒரு முறை வந்து இந்தியா வந்திருக்கும்போது நிராக்ஸ் பற்றி சொல்லியிருந்தாங்க ஒரு நண்பர். அப்போ நான் இங்கே வந்தேன். இங்கே வந்தபோது இந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டேன். இந்த சிகிச்சை பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து சொன்னாங்க, இந்த பிரச்சனைக்கு வந்திருக்கீங்க, பட் இது செஞ்சுன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் வந்து இந்த வலி போயிடும், ஆனால் இருந்தாலும் நீங்கள் ரெகுலராக வந்து ஒரு 3 வாரம் தொடர்ந்து வாங்க அப்படின்னாங்க. நான் அதை ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். இப்போ கடந்த 7 வருடமாக எனக்கு அந்த தொந்தரவுகள் எதுவுமே வந்து கிடையாது. இப்போ நான் சொல்லி கிட்டத்தட்ட வந்து நிறையா நண்பர்கள் வந்து இங்கே வந்து நிறையா பயனடைச்சிருக்காங்க. அதனால் நல்ல பூரண குணமற்ற நிராசுக்கு நன்றி. செவ்வாய் புதன் வியாழன் மதுரையில் இருக்குது. நான் வந்து எவ்ரி வீக் வந்து நானும் வந்துட்டு இருக்கேன், என்னோடய ஒய்ஃப் வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இப்போ நான் வந்து சுகமாக தான் இருக்கேன். இருந்தாலும் வருமுன் காப்போம்ன்றக்காண்டி வாரத்துக்கு ஒரு முறை இந்த சிகிச்சை பண்ணுறேன். நீங்களும் வந்து ஒரு முறை பயன்பட்டீங்கன்னா நல்லது. நிராக்ஸுக்கு நன்றி.